ஆயுத பூஜைக்கு நம்ம என்ன பண்ணோம்னு சொல்லி ஒரு vlog-ஆ பார்த்துடலாமா? காலையிலேயே ஒரு 6 o'clock 7 o'clockலாம் எழுந்து குளிச்சுட்டு, நம்ம வந்து எப்போவுமே வந்து அம்பத்தூரில் இருக்க பொன்னியம்மன் கோவில் அங்கே தான் வந்து வண்டிக்கெலாம் வந்து பூஜை போடுவோம். ஸோ அதனால் வந்து இங்கே நம்ம வீட்டில் இருந்து காலையிலே நாங்கள் கிளம்பிட்டோம். நானு, எங்கள் அப்பா, என்னோடய பையன். என் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்கில் இருந்தாங்க, அவங்களுக்கு லீவ் கிடையாது, யூஎஸ் பேஸ்ட் கம்பெனி அப்படின்றதுனால. ஸோ அதனால நாங்கள் 3 பேரும் நல்லா குளிச்சுட்டு கிளிச்சிட்டு பக்தியாக ரெடி ஆகி காலையில் ஒரு 11 o'clock வீட்டிலேருந்து கிளம்புனோம். போய் அங்கே 12:30 அப்படிலாம் வந்து அம்பத்தூர் ரீச் ஆயாச்சுங்க. அன்னைக்குன்னு என்னன்னு தெரியலை, இந்த நம்ம ஆவின் பிரிட்ஜு இருக்குல்ல, இந்த பட்டரவாக்கம் போகிற வழி, அந்த வழியில் வந்து பயங்கர டிராஃபிக்கு. அது வந்து டபுள் வே ரோடு தான், பட் ஆனால் சிங்கிள் ரோடு மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாக 5 ரோக்கு வந்து வண்டி நின்றுட்டு இருந்தது. பயங்கர டிராஃபிக்கு, என்னன்னே தெரியல. நாங்களும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து வண்டியிலே உட்காந்துட்டு இருந்தோம், என்ன நடக்குதுன்னே புரியாமல். அதுக்கப்புறம் சரி ஓகே கீழே போய் இறங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, அங்கே வந்து ஒரு குப்பை லாரி வந்து அந்த ஆலமரத்தில் வந்து மாட்டிக்கிட்டு, அதுவும் இல்லாமல் பஞ்சர் வேறு ஆயிருந்தது. ஸோ அதை எடுக்கிறதுக்கு தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து அந்த பிரிட்ஜு ஃபுல்லாகவுமே ஃபுல் டிராஃபிக்கு, சர்வீஸ் ரோட்லேருந்து எல்லாமே பயங்கர டிராஃபிக்காக இருந்துச்சு அன்றைக்கி. ஒரு வழியாக எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து போலீஸ்லாம் வந்து அந்த வண்டியெல்லாம் வந்து கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கே போனோம். வீட்டுக்கு போகும்போதே மணி வந்து 1:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 2 o'clock வந்து வண்டியெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு பொன்னியம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே போய் வண்டியில் அந்த திருநூறு, குங்குமம், மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வைப்பாங்கள்ல, எல்லாமே வச்சுட்டு மாலைலாம் போட்டுட்டு பெரிய வண்டிக்கெலாம் வாழை மரம்லாம் கட்டிட்டு எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி ப்ராப்பராக வச்சுட்டு நல்லபடியாக வந்து சாமியும் கும்பிட்டாச்சு. பட் ஆனால் அன்றைக்கி வந்து உண்மையாகவே ஒரு சேட் டே தான். ஏன்னா வந்து என் மாமாவோட பொண்ணுக்கு வந்து எதிர்பாராத விதமாக வந்து அடிபட்டுருச்சு. பட் ஆனால் பெரிய அடிலாம் இல்லை, சின்ன அடி தான். கடவுள் இருக்கார் அப்படின்றத வந்து உண்மையாகவே அன்றைக்கி காமிச்சிட்டாரு. பாப்பா வந்து இப்போ நல்லா சேஃபாக இருக்காங்க. நீங்களும் வந்து ஃபங்க்ஷன்ஸ்லாம் கொண்டாடுறீங்க அப்படின்னா வந்து சேஃபாக கொண்டாடுங்க. குழந்தைங்கள வந்து கூடவே வச்சுக்கோங்க. அவங்க வந்து சேட்டை பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள வந்து தனியாக விட்டுறாதீங்க. ஏன்னா நாங்கள் என்ன பண்ணோன்னா, வண்டியில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி மேலே வந்து டோர் ஓப்பன் பண்ணி விட்டுருந்தோம். பட் ஆனால் டோர் வந்து லாக் ஆகாமல் இருந்திருக்கு போல். அதை யாருமே நாங்கள் சரியாக கவனிக்கலை, அதுதான் அதுக்கான காரணம். ஸோ உங்கள் வீட்டில் குழந்த வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. நீங்கள் கையிலேயே வச்சுக்கோங்க எங்கே போனாலும். அதுதான் வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் சேஃப்டி. ஸோ நீங்களும் வந்து ஆயுத பூஜையை வந்து நல்லபடியாக சூப்பராக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம vlog-ஐ பார்த்ததுக்கு வந்து ரொம்ப thanks. And please நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.